Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ராசி பலன்கள் மற்றும் பரிகாரங்களை தெரிந்து கொள்ள Aanmiga Ula சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். புதிய கடன் முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கும். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு இன்று உங்கள் அதிகாரிகளால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய, நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மேஷராசி அன்பர்கள் இன்று விநாயகரினுடைய வழிபாட்டில் நாளை தொடங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மேலும் இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கடன் தொல்லைகள் இருக்காது. நண்பர்களின் உதவியால் இந்த கடன் பிரச்சனைகள் தீர வாய்ப்புகள் உண்டு. இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களின் வருகை நன்மையை தரும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். மிதுன ராசி நேயர்கள் இன்று நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக அமைகிறது. ஞாயிற்றுக்கிழமை இன்று காலை வேளையில் பெண்களுக்கு குறிப்பாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சுப செலவுகள் உண்டு. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாயின் இந்த சஞ்சாரம் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு கணவன் மனைவி உறவில் திருப்தியை கொடுக்கும். இன்று ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். முருகப்பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. கடகராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சில குழப்பங்கள் தீரும். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து போகும். இருந்த போதிலும் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இன்று உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். கடகராசி அன்பர்கள் இன்று விநாயகரினுடைய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள் கோதுமை தானம் செய்து இன்று நாளை தொடங்கலாம். சூரியனின் சஞ்சாரம் செவ்வாயுடன் இருப்பதனால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோயினால் ஒரு சிலருக்கு பாதிப்புகள் உண்டு. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இன்று பெண்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. புதிய கடன் முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. இன்று ஆதித்ய ஹிருதயம் படித்து சூரியனை வணங்க சூரியனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும்.
கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு ஒருவித மன உளைச்சல்கள் ஏற்படலாம். கேதுவின் சஞ்சாரம் சற்று மனக்குழப்பங்களையும் மன உளைச்சலையும் கொடுக்கும். ஆகவே புதிய நண்பர்கள், புதிய மனிதர்களினுடைய நட்பை தவிர்க்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருந்தாலும் கூட சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் உங்களுக்கு அவ்வப்போது மன சஞ்சலங்களையும் மன கிளேசத்தையும் கொடுக்கும். இன்று கன்னிராசி அன்பர்கள் காலை வேளையில் விநாயகரை வழிபாடு செய்யும். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. இன்று நண்பர்களின் சந்திப்பு குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்று நண்பர்களிடத்தில் புதிய கடன் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். காலை வேளையில் இன்று விநாயகரை வழிபாடு செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகளை பெறலாம். சந்திரனின் சஞ்சாரம் இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு சின்ன மனக்குழப்பங்களை கொடுத்தாலும் கூட பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் தீரும். தனுசு ராசி நேயர்கள், இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நண்பர்கள் மூலமாக தீர்வுகள் கிடைக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது போன்ற முக்கிய முடிவுகளை நண்பர்களுடன் சேர்ந்து ஆலோசித்து இன்று பெறலாம். வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். புதிய வேலையில் சேருவது மற்றும் வேலை வாய்ப்பிற்கான ஒரு முயற்சியில் இன்று நண்பர்களை சந்திப்பது உங்களுக்கு வெற்றியை தரும். ஒரு சிலருக்கு பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அந்த பிரயாணங்களும் வெற்றியை தரும். மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் சற்று குழப்பங்கள் ஏற்படலாம். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு விநாயகரினுடைய வழிபாடு சிறந்தது. அன்னதானங்கள் செய்ய நன்மைகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். குடும்பத்தில் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல தீர்வுகள் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் திருப்தியானதாகவே அமையும். என்று முருகப்பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் இன்று தீர்வுகள் கிடைக்கும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு வியாபாரங்கள் சிறப்படையும். புதிய வியாபார முயற்சிகளிலும் வெற்றிகள் கிடைக்கும். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் உண்டு. மீனராசி நேயர்கள் இன்று கோதுமை தானம் செய்து சூரியனை வணங்குவது நல்லது. பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.